புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 54. சுட்டெரிக்கும் சித்திரை மாசம். கண்ணு கெட்டிய மட்டும் மனித அடையாளமே இல்லை. கழுகு, பருந்து, காடைகளும் கூட வெயில் தாளட்டும் என்று வெளியே வராமல் இருந்தன. தட்டை சிட்டுக்கள் மட்டும் கலவி கத்து கத்தி கொண்டு இருந்தன. பேயத்தேவருக்கு அப்போது இளந்தாரி வயசு. மனுஷப்பைய உடம்புதானே. 3 வருஷமாய் பொத்தி வைத்த ஆசை பொத்து கொண்டது. கம்பங்காட்டுக்குள் வளைய வளைய வந்து கடைசியில் அவளை வளைத்து பிடித்து உள்ளங்கையில் வைத்து கம்பங்கதிர் கசக்குவது போல் கட்டி அணைத்தபோது அவள் லேசாய் முணுமுணுத்தாளே தவிர முகஞ்சுளிக்கவில்லை. வராத சாமி இன்னைக்காவது வந்ததே என்று வசதி செய்து கொடுத்தாள் கம்பந்தட்டைகள் காவலுக்கு நிற்க. அது நடந்து கொண்டிருந்த போதுதான் அதுவும் நிகழ்ந்தது. எங்கிருந்துதான் மூக்கு வேர்த்ததோ ஒரு கட்டுவிரியன் பாம்புக்கு. முனைந்து கொண்டிருந்த பேயத்தேவரின் முதுகுக்கு பின்னால் அது வந்து தலைதூக்க, கலவித்தவம் கலைந்துவிடக் கூடாதென்று அவருக்கே தெரியாமல் கட்டுவிரியனின் கழுத்தை அவள் இறுக்கி பிடிக்க, காரியம் முடிந்த பிறகு முடிஞ்சு மூச்சு வாங்கி கிடந்தவரை உதறி எறிந்து கை சுற்றிய பாம்பையும் தலை சுற்றி எறிந்தாளே, யாத்தே நீ பிடாரி வம்சமடி தாயே என்று 3 வருஷத்துக்கு பிறகு முதல் வார்த்தை பேசினார் பேயத்தேவர். கம்பங்காடு அழிந்து போயிற்று. கட்டுவிரியன் செத்து போயிற்று. நினைவு அழியுமா? மனசு சாகுமா? தன் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கூட இருந்தவள் வரப்போகிற தன் சாவுக்கு மட்டும் கூட வராமல் செத்து கிடக்கிறாள் ஒரு மைல் தூரத்தில். அப்போதுதான் ஊர் ஊருக்கு எழவு சொல்ல போய்க் கொண்டிருந்த மாதாரி தொத்தன் தொங்கி துவண்டு வரும் பேயத்தேவரைக் கண்டு, எப்பே நான் என்னத்த சொல்லுவேன், ஆத்தா எழவு சொல்லவும் நான் உசுரோட இருக்கனே என்றான் அழுக்கு துண்டை வாயில் வைத்து அடைத்து கொண்டு. போடா போய் பொழுதோட சொல்றா என்றார் பேயத்தேவர் கண்ணீர் போல் உடைந்த வார்த்தைகளால். பங்குனி திருவிழா முடிஞ்சு தூக்குச்சட்டி கணக்க அதிரசம் போட்டு எனக்கு அனுப்பி வைக்குமே தங்கச்சி, பாசமான கழுத, இனிமே ஆண்டுக்கொரு பங்குனி மாசம் வரும், அதிரசம் வருமா? நாயக்கரும் ஒரு பெருமூச்சு விட்டார். இடக்கையின் கைத்தடியை வலக்கைக்கு மாற்றிக்கொண்டே. சொட்டையன் தன் பங்குக்கு கிழவியின் ஒரு பெருமை பேசினான். எங்க ஆத்தாளுக்கு முழுச்சட்டியில் கஞ்சி இருந்தா மூடி வைக்க தெரியாதியா, ஊராளுகளை கூப்பிட்டு ஊட்டி அனுப்பும்யா.